وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியார்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று இரண்டாவது நாட்களாக தராவீஹ் முடிவடைந்திருக்கிறது. இன்று சூரத்துல் பக்கரா நிறைவடைந்து சூரத்து ஆலி இம்ரான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 2.5 ஜுசுக்கள் நிறைவடைந்திருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா பெரிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றான். குர்ஆனை ஓதுவதற்கும் அதை தொழுகையில நின்று கேட்பதற்கும் உரிய பாக்கியம் சாதாரண பாக்கியம் அல்ல, ஒரு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே நிறைய துவாக்கள், முக்கியமான வசனங்கள் எல்லாம் ஓதப்பட்டன. சூரத்துல் பக்ராவிலே ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். ஒவ்வொருவரும் மனனமாக இதை ஓதக்கூடிய ஒரு பழக்கத்திலே இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் இருக்கிறதே, எல்லா வளங்களையும் கேட்கக்கூடிய ஒரு கருத்து இதில் உள்ளடக்கம். எனவே இந்த துவாவை ஒவ்வொருவரும் மனனமாக ஓதக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஆயத்துல் குர்சி, சையதுல் ஆயாத் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த வசனம் இன்று ஓதப்பட்டது. இதிலே அல்லாஹுடைய தன்மைகள் ஒரே வசனத்தில் ஏறக்குறைய 12 தன்மைகள் அதிலே இருக்கின்றன. எனவேதான் இந்த வசனம் எல்லா வசனங்களுக்கும் தலைமையான வசனம் என்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மனிதர் தூங்கக்கூடிய சமயத்தில் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு தூங்குவாரேயானால் மரணத்தை தவிர மற்ற எந்த தீங்கும் அவரை அண்டாது. மரணம் அன்றைக்கு நிறைவேறும் என்று இருந்தால் மரணம் ஏற்படும். மரணமும் ஏற்படாதுன்னு சொன்னால் ஆயத்துல் குர்சியை ஓதிக்கிட்டே தூங்கிட்டு இருப்பாங்க எல்லாரும், பெரிய கஷ்டமா போயிடும், இப்போ மௌத்தாவே போக மாட்டாங்க. அப்படிலாம் இல்லை. மரணம் ஏற்படும் என்று இருந்தால் அதை தவிர மற்ற எல்லா விதமான தீங்கும் அவரை அண்டாது. ஜின், ஷைத்தான் போன்ற தீங்குகள், மற்ற மற்ற தீய கனவுகள், இது மாதிரியான எந்த தீங்கும் அவரை அண்டாது. எவ்வளவு பெரிய விஷயம் ஆயத்துல் குர்சி. அதே போல ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஒரு மனிதர் ஆயத்துல் குர்சியை ஓதுவாரேயானால், அதை வழக்கமாக கொண்டிருப்பாரேயானால் சொர்க்கம் அவருக்கு கடமையாகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த சொர்க்கத்துக்கு தானே இவ்வளோ பெரிய பாடுபடுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறதும் மெனக்கெடுறதும் எதுக்காக வேண்டி? இந்த சொர்க்கத்துக்காக வேண்டிதான். அந்த சொர்க்கம் இந்த ஆயத்துல் குர்சியின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது.
அது மட்டுமல்ல, இன்று இன்னொரு அற்புதமான துவா ஓதப்பட்டது. ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் மூமினூன். சூரத்துல் பக்ராவை முடிக்கின்ற போது அல்லாஹு தஆலா இரண்டு அற்புதமான வசனங்களை கொண்டு முடிக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துக்கு இரண்டு ஒளிகள் தரப்பட்டிருக்கின்றன. ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, இன்னொன்று ஆமனர் ரசூல் என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதெல்லாம் பெரிய சிறப்புகள் இதற்கெல்லாம் இருக்கின்றன. அதற்கு அடுத்து சூரத்து ஆல இம்ரானிலே அல்லாஹு தஆலா ஒரு அழகான துவாவை சொன்னான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். காரணம், நாமெல்லாம் அமல் செய்கிறோம், நாம் எத்தனையோ அமல் செய்திருப்போம். ஆனால் எந்த ஒரு அமலுக்குரியவர்களும் தன்னை பற்றி திருப்தி பட்டு விடக்கூடாது. நாம் பெரிய அமல்தாரி, இபாதத் நமக்கு இருக்குது, நம்ம என்னைக்குமே நமக்கு தோல்வி என்பதே கிடையாது அப்படின்லாம் நினைச்சிடக்கூடாது. ஷைத்தானை விடையா பெரிய இபாதத் செய்ய போறோம். ஷைத்தான் சொர்க்கத்துல குடியிருக்க வைக்கப்பட்டான், அந்த அளவுக்கு தகுதி வளர்ந்திருந்தது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே நாம் என்றைக்கும் கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான துவா என்னவென்றால், ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே. அறிவாளிகள் இப்படி கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அறிவாளிகளாக இருக்கக்கூடிய இல்முடையவர்கள் இப்படி கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது என்ன? ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, லா துஸியு குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை வழுக்கச் செய்து விடாதே. பாத இது ஹதைத்தனா, நீ எங்களுக்கு நேர் வழியை காட்டியதற்கு பிறகு, வஹப்லனா மில்லதுன்க ரஹ்மா, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹமத்தை வழங்குவாயாக. அல்லாஹ்வுடைய ரஹமத் இருந்தாதான் நேர் வழி நிரந்தரம். அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லைன்னு சொன்னா நேர் வழி கிடைக்காது. அதனாலதான் நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், வஹப்லனா மில்லதுன்க ரஹ்மா, எங்களுக்கு உன்னுடைய ரஹமத்தை நிரந்தரமாக வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹாப், அன்பளிப்பு செய்யக்கூடியவர்களிலே நீ சிறந்தவனாக இருக்கிறாய் என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துவா. இதுவும் முக்கியமான துவா. எதுக்காக வேண்டி இதை குறிப்பிட்டு சொல்றோம் சொன்னா, இந்த துவாக்களை எல்லாம், இந்த வசனங்களை எல்லாம் நாம் ஓதக்கூடிய பழக்கம் நமக்கு வர வேண்டும். அதன் மூலமாக வசனங்களை மனப்பாடம் செஞ்ச நன்மையும் நமக்கு கிடைக்கும், அதை நம்ம நிரந்தரமா ஓதுன நன்மையும் நமக்கு கிடைக்கும். அல்லாஹு தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்கராவிலே 183வது வசனம், 184வது வசனம், 185வது வசனம், இந்த மூன்று வசனங்களின் மூலமாக ரமலானிலே நோன்பு வைப்பதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நோன்பை பத்தி தான் மாசம் மாசம் சொல்றாங்க. ஷாபான் ஆரம்பிச்சிட்டாலே நோன்பை பத்தி சொல்றாங்க. இன்னைக்கு என்னத்தை சொல்ல போறாங்களோ தெரியல அப்படின்னு நினைக்க கூடாது. எவ்வளவு கேட்டாலும் நாம் செய்யக்கூடிய வணக்கத்தை சரியான முறையிலே செய்கிறோமா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அதுக்காக வேண்டிதான் அது திரும்ப திரும்ப சொல்லப்படுது. அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்பிருந்தவர்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல.
லஅல்லக்கும் தத்தகூன். காரணம் என்ன? நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக கடமையாக்கப்பட்டிருக்கு. நோன்பின் மூலம் தக்வா உருவாகும். நோன்பின் மூலம் நம்முடைய உள்ளமை பரிசுத்தமாகும். நோன்பின் மூலம் நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாகும். இதுதான் அல்லாஹ்வுடைய நோக்கம். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஐயாமம் மாதூதாத், குறிப்பிட்ட நாட்கள் வச்சா போதும், நிரந்தரமா வைக்காதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஐயாமம் மாதூதாத், குறிப்பிட்ட சில நாட்கள் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ரமலான் மாதத்துல மட்டும்தான் நோன்பு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அதுக்காக 12 மாதமும் நிரந்தரமா நான் நோன்பு வைப்பேன்னு சொன்னா நபியே அதை ஏத்துக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை பார்த்தாங்க, நிரந்தர நோன்பு வச்சாங்க, டெய்லி நோன்பு வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வைக்காதீங்க, அப்படி நிரந்தரமா வைக்காதீங்க. நோன்புகளிலே, நஃபிலான நோன்புகளிலே மிக சிறந்த நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வச்ச நோன்பு என்று சொன்னார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள், இன்னொரு நாள் நோன்பை விடுவார்கள். இதுதான் நஃபிலான நோன்புகளிலே. நீங்க அதிகமா நோன்பு வைக்கணும்னு ஆசைப்பட்டா, அதிகமா வைக்கணும்னு ஆசைப்பட்டா இதுதான் சிறந்த முறை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் எவ்வளவு ரஹமத்தானவன் பாருங்க. ஃபமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர். உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சா, நீங்க ஏதாவது அத்தியாவசியமான பிரயாணம் பண்ணணுமா, இன்னொரு நாள் வச்சுக்கிறீங்க அந்த நோன்பை. அந்த நேரத்துல நோன்பை வச்சு கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர். அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்கிறான், வ அலல்லதீன யுதீகுனஹு ஃபித்யத்துன். மத்த நாளும் நீங்க உங்களால வைக்க முடியாத நிலைமை, சூழ்நிலை உருவாயிருச்சு, ரொம்ப வயசாயிருச்சு அல்லது நிரந்தர நோய் உண்டாயிருச்சு அப்படிங்கிற ஒரு இக்கட்டான நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்களா, ஃபிதியத்துன் தாமு மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிக்கக்கூடிய அந்த ஃபிதியாவை நீங்க கொடுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு ஏழைக்கு ஒரு நோன்புக்கு பகரமா ஒரு ஏழைக்கு நீங்க உணவு கொடுங்க. அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஹுவ கைருல்லா. ஒரு ஏழைக்கு நீங்க உணவு கொடுங்கன்னு சொன்னதுனால அதை வந்து இமாம்கள் என்ன செஞ்சிருக்காங்க, சில வழிமுறைகளை சொல்லி நமக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இப்படி இப்படி கொடுக்கணும், ஒரு மனிதனுடைய உணவுன்னு சொன்னா இவ்வளவு அப்படிங்கிற கணக்கு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி நீங்க கொடுப்பதை விட அதிகப்படியா நீங்க கொடுத்தா உங்களுக்கு நல்லது. ஃபமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஹுவ கைருல்லா வ அன் தஸூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அதுக்காக வேண்டி ஏதாவது காரணத்தை காட்டி எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, நிரந்தரமா நோயாயிருச்சு, டாக்டர் இப்படிலாம் சொல்லிட்டாரு, நோன்பு வச்சா மயங்கி விழுந்துருவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி என்ன செஞ்சிடாதீங்க, நோன்பு விட்டுறாதீங்க. நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு வைப்பது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. அல்லாஹ் என்ன சொல்றான், நீ அறிவாளியா இருந்தா, அதான் அர்த்தம், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு வைப்பது உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையிலேயே இதனுடைய சிறப்பையும் இதனுடைய நன்மையும் உலகளாவிய அடிப்படையில உள்ள ஒரு பக்குவத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்களே ஆனால் உண்மையான அறிவாளியா இருந்தா நோன்பு வைக்க தான் நீங்க விரும்புவீங்க என்று அல்லாஹ் சொல்றான். அதுக்கு பின்னால இந்த நோம்பினுடைய காலம் இருக்குது எவ்வளவு சிறந்தது தெரியுமா? ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன்.
அந்த மாதம் இருக்கிறதே ரமலான் மாதம், அதிலே தான் குர்ஆன் அருளப்பட்டது. ரமலான் மாதம் சிறப்பான மாதம் என்பதற்கு காரணம் என்ன? குர்ஆன் அருளப்பட்டது. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அந்த குர்ஆன் நமக்கு வேதமாக அருளப்பட்டது என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் நாம். குர்ஆன் நமக்கு வேதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, வழிகாட்டும் வான்மறையாக தரப்பட்டிருக்கிறது என்றால் நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள். அந்த குர்ஆன் அருளப்பட்டதுனாலதான் மாதங்களிலே தலைமையான மாதமாக ரமலான் ஆக்கப்பட்டது. அந்த குர்ஆனாலதான் ரமலான் சிறப்பான மாதம். அப்படி என்றால் அந்த குர்ஆன் எவ்வளவு பெரிய பொக்கிஷமாக இருக்கும். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான், குர்ஆன் தான் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், மனிதர்களுக்கு அது நேர் வழி காட்டக்கூடியது. வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், இன்னும் அந்த நேர்வழியை பிரித்து காட்டக்கூடிய தெளிவு அதிலே இருக்கிறது. அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அதாவது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான் ஃபமன் ஷஹித மின்குமுஷ் ஷஹ்ர ஃபல்யசும். அந்த ரமலான் மாதம் நீங்கள் பெற்றுக்கொண்டால், ரமலான் மாதத்தை நீங்கள் அடைந்தால் ஃபல்யசும், நோன்பு வையுங்கள். ஒமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், யாராவது நோயாளியா இருந்தா அல்லது பிரயாணத்துல இருந்தா இன்னொரு நாள் அதை நோன்பு வச்சுக்கிறீங்க. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், நோன்பு வைங்க நோன்பு வைங்கன்னு சொல்லி அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்தல, உங்களுக்கு லேசை காட்டுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையின் லேசை காட்டுகிறான். பசியோட இருங்கன்னு சொல்லிவிட்டு லேசை காட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்? டாக்டர்கிட்ட போறோம், இந்த மாதிரி வயிற்ற வலி தாங்க முடியல, 2 நாள் இதுதான் சாப்பிடணும், பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது, எண்ணெய் பொருள்லாம் சாப்பிடக்கூடாது, வெறும் கஞ்சி தான் சாப்பிடணும் அப்படின்னா டாக்டர் கஷ்டப்படுத்துறாருன்னு அர்த்தமா? இன்ஜெக்ஷன் போட்டாதான் சரியா வரும். ஒரு ஆள் கையை பிடிக்க, ஒரு ஆளை காலை பிடிக்க, அவரு பிடிச்சா விட மாட்டார். கடைசியில என்னாச்சு, ரத்தம் வர்ற அளவுக்கு ஊசியை போட்டு விட்டுறாரு. சிங்கப்பூரை பத்தி சொல்லல, ஊரை பத்தி சொல்றேன். அப்போ இங்க வந்து ஊசி போடுங்கன்னு சொன்னாலும் போட மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அப்போ ஊசி போட்டா 4-5 பேர் கையை பிடிச்சி காலை பிடிச்சி என்ன செஞ்சிடறாங்க, ஊசி போறான், கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல. இந்த கஷ்டத்துக்கு பின்னால இன்பம் இருக்கு. அல்லாஹ் இதைத்தான் சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், உங்களுக்கு லேச கொடுக்கிறான், லேசை நாடுகிறான். அல்லாஹ் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், உங்களை கஷ்டப்படுத்தும் என்று அல்லாஹ் நாடவே இல்லை. வலி துக்மிலுல் இத்தத்த வலி துக்கப்பிருல்லாஹ், நீங்கள் நாட்களை பூர்த்தி செய்து நோன்பு வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும், வலி துக்கப்பிருல்லாஹ், இப்பேற்பட்ட மகத்தான அந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியதற்காக அவனை அல்லாஹு அக்பர் என்று சொல்லி துதிப்பதற்காக வேண்டியும், லஅல்லக்கும் தஷ்குரூன், மேலும் அவனை நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். நோன்பை கடமையாக்கிட்டு அல்லாஹ் சொல்றான், அவனை நீங்க தக்பீர் சொல்லணும், அவனுக்கு நன்றி செலுத்தணும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பொதுவா ஒரு விஷயம் இருக்குது, அதாவது ஃபாஸ்டிங், நோன்பு, பத்தியம். நம்ம தமிழ்ல சொல்றாங்க பத்தியம். பத்தியம் என்பது சிறந்த மருந்து, சிறந்த மருத்துவம். அந்த அடிப்படையில் நோன்பு அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கிறான். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ் இப்னு ஹுசைமாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இரவு நான் தூங்கி கொண்டிருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொதுவான பழக்கம் என்னன்னு சொன்னா, காலையில சுபு முடிஞ்ச உடனே எல்லா சஹாபாக்களும் ஒண்ணு கூடியிருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்பாங்க, நீங்க யாராவது கனவு கண்டீங்களான்னு கேட்பாங்க. அப்ப யாருமே கனவு காணலைன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு கண்டிருந்தா சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்டேன். அன்றைக்கு அப்படிதான் ஒரு கனவை பத்தி சொல்றாங்க. நான் இன்று ஒரு கனவு கண்டேன், ரெண்டு மனிதர்கள் என்னை கூட்டிட்டு போறதுக்காக வந்தாங்க, கூட்டிக் கொண்டு அழைத்து கொண்டு சென்றார்கள். ஒரு உயரமான ஒரு இடம், அந்த இடத்தை அடைந்த போது ஏறுங்கள் என்று சொன்னார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு ஏற முடியாதே, இது வந்து செங்குத்தாக வல்லவா இருக்கிறது, எனக்கு ஏற முடியலையே என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஏறுங்க, நாங்க உங்களை வந்து என்ன செஞ்சிரோம், பின்னால புடிச்சு தள்ளி உங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புடிச்சு தள்ளுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே ஏறுறாங்க. மேலே ஏறும்போது ஒரு ஏதோ கூக்குரல் சத்தம் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் கனவிலே, இது என்ன சப்தம் என்று கேட்கிறார்கள். அப்ப அந்த ரெண்டு பேர் சொல்றாங்க, நரகவாதிகளுடைய சத்தம். அந்த நரகவாதிகள் என்ன தப்பு பண்ணாங்க? அவர்கள் செய்த தவறு என்னவென்று சொன்னால், நோன்பு நோக்க வேண்டிய நேரத்தில் நன்றாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள். நோன்பு நோக்க வேண்டிய நேரத்தில் நோன்பு நோற்பதற்கு சக்தி இருந்தும் கூட அந்த நோன்பை நோற்காமல் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. அருமையானவர்களே, எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, சாதாரணமான காரணங்களுக்காக வேண்டி நோன்பு விடுறது, சாதாரணமான காரணங்களுக்காக நோன்பு விடுறது. ஆனால் பொதுவா நம்மள்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நோன்பு காலம் வந்துட்டா ஒரு சீசன் மாதிரி சக்காத்தை பத்தி கேட்போம், நோன்பை பத்தி கேட்போம், சந்தோஷமான விஷயம். காரணம், ஒரு இல்மை தெரிஞ்சு அமல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வர்றோம் பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். அப்ப நோன்பை பத்தி கேட்கும்போது ஃபிதியா கொடுக்கறது எப்படி அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆனா ஃபிதியா யாருக்கு கடமை? ஃபிதியா யாருக்கு கடமை? ஒருத்தர் 40 வயசு, நல்ல திடகாத்திரமா இருக்கிறாரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, ஏதோ ஒரு பிரயாணத்துல போறாரு, அல்லது அந்த சமயத்துல உடல் நலம் சரியில்லாம போச்சு. அப்போ உடல்நலம் சரியில்லை, உடனே நோம்பு முடிஞ்ச உடனே 30 நாளைக்கு நல்ல வசதியான வச்சுக்கிறீங்களேன், ஒரு ஆளுக்கு என்ன 2 பேர் சாப்பாடு நான் கொடுக்குறேன் ஒரு நாளைக்கு உள்ள சாப்பாடு, ஆனா நான் வந்து ஃபிதியா கொடுத்துட்றேன். அப்ப நோம்பு கலா செய்ய தேவையில்லைங்கிற மாதிரி நினைக்கிறார். அப்படி கிடையாது.
எவர் ஒருவர் சக்தி உள்ளவராக இருந்து நோய்வாய்ப்படுகிறார் அல்லது பிரயாணத்தில் இருக்கிறார், நோன்பை இன்னொரு நாள் கலா செஞ்சு ஆகணும், கலா செஞ்சே ஆகணும். இல்லை இல்லை நான் ஃபிதியா கொடுத்துட்றேன், எனக்கு அதான் ரொம்ப லேசு, அப்படிலாம் கிடையாது. ஃபிதியா யாருக்கு தெரியுமா? வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபிதியத்துன், யாருக்கு இந்த நிலைகளிலும் நோன்பு வைக்க முடியாத நிரந்தர கஷ்டம் வருதோ அவங்களுக்கு. உதாரணத்துக்கு ஒருத்தவங்களுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அல்லது ஒரு நிரந்தர நோய், பசியோட இருக்கவே முடியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் ஏதாவது, அப்படிப்பட்ட நிலைகளும் இருக்குது தானே. அப்போ டாக்டர் சொல்றாங்க, நீங்க வெறும் வயிறா ஆகவே கூடாது, நோன்பே உங்களுக்கு காலம் முழுவதும் வைக்க முடியாது, ஒரு நம்பிக்கையான டாக்டர் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஃபிதியா கூடும். கலா இனிமே வாழ்க்கையில என்னைக்குமே செய்ய முடியாது, அதாவது சரியாக ஆகாத குணமாகாத நோய் அவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு நிலைமை, அல்லாஹ் காப்பாற்றணும். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அல்லாஹ் என்ன செய்யறான்? யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர், உங்களுக்கு லேசை காட்டுகிறான். அல்லாஹ் கஷ்டப்படுத்தல, நீ வச்சுதான் அவன் உயிர் போனால் பரவாயில்லை அப்படியே அல்லாஹ் சொன்னா, அப்படி சொல்லல, கஷ்டப்படுத்தல, அல்லாஹ் உங்களுக்கு லேசா கொடுக்குறான், ஃபிதியா கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஃபிதியா என்ன, எவ்வளவு அப்படின்னு சொன்னா, ஒரு நாளைக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு 2 வேளை உணவினுடைய தன்மை. அப்ப அந்த அடிப்படையை கொண்டு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நோன்பு முடிஞ்ச பிறகு ஃபித்ரா கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதாவது 1600 கிராம் அரிசி கோதுமை இந்த மாதிரி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அதே இதுதான் ஃபிதியாவினுடைய கணக்கு அப்படின்னு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல, 600 கிராம் அரிசி கொடுத்தா போதும் ஒரு நாளைக்கு. ஒரு நாளையினுடைய நோன்புக்கு பகரமாக ஃபிதியாவாக ஒரு ஏழைக்கு 600 கிராம் அரிசி கொடுத்தா போதும், தானியம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு கையை விரித்து என்ன செய்யறாங்க, இது இந்த அளவு கொடுக்கணும் அப்படிங்கிற காட்டுறாங்க. அந்த அளவை அவரவர்களுடைய ஊரினுடைய அடிப்படையை கொண்டு என்ன செய்யறாங்க, அதை கணக்கு போடுறாங்க. அல்லாஹ் தஆலா பரக்கத்தா நமக்கு தந்திருக்கான் இந்த நேரத்துல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அரிசி கொடுக்கலாம்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் தயாரா தான் இருக்கிறோம். அந்த நேரத்துல நம்மளுக்கு நோன்பு வைக்க முடியாத நிரந்தர ஒரு நோய் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால், அல்லது வயது முதிர்ந்த காலம், அதுக்கு பின்னால முதுமை என்ற காரணத்தினால் நோன்பு வைக்க முடியாத நிலைமை என்று சொன்னால், இது மாதிரியான ஃபிதியாவை கொடுக்கலாம். இப்போ நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொன்னா, நோன்பு காலம் வந்துட்டாலே எல்லாருக்கும் சில சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகத்தை ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், தீர்த்து கொள்ளணும். அப்போ பொதுவா நோன்பு வச்சுக்கிட்டு எண்ணெய் தேய்க்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில பேருடைய கருத்து. அப்படி கிடையாது. நோன்பு வச்சுக்கிட்டு எண்ணெய் தேய்க்கலாம், தாடிக்கு எண்ணெய் தேய்க்கலாம், தலைக்கு எண்ணெய் தேய்க்கலாம். அப்போ முடி, அதாவது தலையில எண்ணெய் தேய்ப்பது என்பது கூடும்.
அதே போல சில பேர் சுருமா விடுற பழக்கம் இருக்கும், அவங்க சுருமா இடலாம். அதே போல அதாவது சில பேர் என்ன செய்யறாங்க, மெடிக்கல் போறாங்க, டெஸ்ட்டுக்காக வேண்டி ரத்தம் எடுக்கிறாங்க. ரத்தம் எடுக்கிறானால நோன்பு முறியுமா? கிடையாது. ஒரு கப்பு ஃபுல்லா எடுக்கிறாங்கல்ல, ஒரு டியூப் ஃபுல்லா, அதனால வந்து நோன்பு முறியுமா? நோன்பு முறியாது. டெஸ்ட்டுக்காக வேண்டி எடுக்கப்படக்கூடிய அந்த ரத்தத்தின் காரணத்தினால் நோன்பு முறிவதில்லை. அது மட்டுமல்ல, இன்னும் சில ஒரு கேள்வியை வந்து அடிக்கடி நம்ம கேட்போம். என்னன்னு சொன்னா, நான் வந்து போகும்போது தடிக்கிட்டேன், கால் வந்து ரத்தம் வந்துருச்சு, அதே போல ஷேவிங் பண்ணும்போது ரத்தம் வந்துருச்சு, நகை வெட்டும் போது டக்குன்னு கத்தரிச்சு அதாவது கையை வெட்டிட்டேன், ரத்தம் வந்துருச்சு, இதனால நோன்பு முறியுமா? கிடையாது. நோன்பு அதனால முறியாது. நோன்பு எப்போ முறியும்னு சொன்னா, ஒரு அடிபடுறான், அல்லாஹ் காப்பாற்றணும், ஏதோ ஒரு அசம்பாவிதம் அடிபடுவதன் காரணத்தால் ரத்தம் ரொம்ப வெளியாகுது, இப்போ அவர் மயங்குகிறார். அப்ப அந்த அவர் வந்து நோன்பை விடலைன்னு சொன்னா அவருக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு மயக்கம் அப்படிங்கிற மாதிரி ரத்தம் அதிகமா வெளியாகி மயக்க நிலை போன்ற சூழ்நிலை வரும்போது அவருக்கு நோன்பு முறிக்கும். அவர் நோன்பை திறக்க வைக்கணும். சில பேர் என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில கூட நான் நோன்பு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. உயிரை பாதுகாக்கிறது ஃபர்லு. நோன்பை வேண்டாம் இன்னொரு நாள் வச்சிடலாம், உயிர் போயிருச்சாக்க யாரெல்லாம் நோன்புக்கான தான் நோன்பை உயிரை கொடுத்தேன் திருப்பி கொடு அப்படின்னு கேட்க முடியாது. அதனால என்ன செய்யணும், அந்த நேரத்துல நோன்பை விட்டுட்டு நம்ம இன்னொரு நாள் நோன்பு வைக்கிறது கூடும். அதே போல சில நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல குளிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேர் கேள்வி கேட்பாங்க, மாலை நேரத்துல குளிர்ச்சிக்காக குளிக்கிறோமே, அது பசியை அடக்குதே, தாகத்தை அடக்குதே, அந்த குளிப்பு கூடுமா, அதனால நோன்பு முறிஞ்சிருமா அப்படின்னு கேட்கிறாங்க. நோன்பு முறியாது, அதனால நோன்பு முறியாது. காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். நம்முடைய துவாரங்கள், அதாவது நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய துவாரங்கள் இருக்கு பாருங்க, அதாவது அடிப்படையான துவாரங்கள், மூக்கு துவாரம், காது துவாரம், வாய் துவாரம், இந்த இரண்டு துவாரங்கள், முன்பின் துவாரங்கள், இது மாதிரியான துவாரங்களின் மூலமாக ஏதோ தண்ணீரோ உணவோ போனாதான் அது வந்து என்ன செய்யும், வயிற்று அடையும், அந்த குழாயை போய் அடையும், உணவு குழாயை போய் அடையும். மேனியிலும் கோடிக்கணக்கான துவாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய மேனியிலும் கோடிக்கணக்கான துவாரங்கள் இருக்குது. இப்ப அந்த துவாரங்களின் மூலமா நம்ம இயற்கையா வந்து நம்ம வெயில்ல போகும்போது வேர்வை வெளியாகுது, உள்ள இருந்து அந்த ஓட்டையில இருந்தா வெளியாகுது. அதே போல தண்ணியை குளிக்கும் போது என்ன செய்யுது, அந்த துவாரங்களின் மூலமா உள்ள போகுது, நமக்கே தெரியாது. இதன் மூலமாகவெல்லாம் நோன்பு முறியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மாலை நேரங்களிலோ காலை நேரங்களிலோ குளிர்ச்சிக்காக ஒரு மனிதர் குளிக்கிறாரு, அதன் மூலமா அவருக்கு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அல்லது தாகம் தீர்ந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னா அதனால நோன்பு முறியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். புகை பிடிக்கிறது கூடாது, சிகரெட்டோ பீடியோ என்ன செய்யறது கூடாது. ஆனா கூடாது, நோன்பு பிடிச்சிக்கிட்டு இதை வந்து என்ன செய்யக்கூடாது, எப்பவுமே கூடாது. நம்ம சட்டப்படி சிகரெட்டு பீடி குடிக்க கூடாது. அதுக்காக வேண்டி அஜரத் வந்து நோன்பு வச்சுக்கிட்டு குடிக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்படின்னா என்னங்க அர்த்தம்? மற்ற நேரங்களில் குடிக்கலாம் தானே அர்த்தம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. மற்ற நேரங்களிலும் நல்ல உலமாக்கல், உண்மையான ஹக்கான உலமாக்கல் புகை பிடித்தலை ஹராமாக்குகிறார்கள். இப்படி சொல்றதுனால கோச்சிக்கிற கூடாது. ஏன்னு சொன்னா மதுவின் மூலமாக ஒருவருக்கு தீமை என்றால், குடிக்கிறவருக்கு மட்டும் தீமை என்றால், பீடி சிகரெட்டின் மூலமாக அவரும் ஆபத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார், பக்கத்தில் உள்ளவருக்கும் நோயை பரப்புறார். அதனால இது பயங்கரமான ஒரு, அதாவது ஸ்லோ பாய்சன் மாதிரி. அதனால வந்து தவிர்த்துக்கிறணும். அல்லாஹ் வந்து எந்த சட்டத்தையும் ஒரு நல்லதுக்காகத்தான் கொடுத்திருப்பான். அப்ப புகைப்பிடித்தல் கூடாது. ஆனா அதே சமயத்துல ஒருத்தர் என்ன செய்யறாரு, நோன்பு பிடிச்சிட்டு அப்படி வழியா போய்கிட்டு இருக்கிறாரு, நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, புகை தானா உள்ள போகுது. அப்ப நோன்பு முறியுமா? புகை பிடிக்க கூடாதுன்னு சொன்னால் புகை உள்ள போனால் நோன்பு முறிக்க தானே செய்யும். நோன்பு முறியாது. நாம இயற்கையாக உள்ள இழுத்தாதான் நோன்பு முறியுமே தவிர அது யதார்த்தமாக உள்ள போகுது அப்படின்னு சொன்னா நோன்பு முறியாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல ஒரு மனிதர் தூங்குகிறார். தூங்கி கொண்டிருக்கும் போது காலையில 4:30 மணிக்கு 5:30 மணிக்கு சஹர் முடியுது. இந்த நேரத்துல ஒரு எந்திரிச்சு பாக்குறாரு, 5:25, 5 நிமிஷம் தான் இருக்கு. ஆனா அவர் என்ன செய்யறாரு, குளிப்பு கடமையானவராக தூங்கிட்டு இருக்கிறார். அந்த நேரத்துல எந்திரிச்சு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சாருன்னு வச்சுக்கிறீங்க, ஃபஜ்ர் முடிஞ்சிட்டு வந்துருவாங்க எல்லாரும். அப்ப அவர் என்ன செய்யணும், உடனே எந்திரிச்ச உடனே டக்குன்னு வாயை கொப்பளிச்சுட்டு சாப்பிட வேண்டியதை சாப்பிட்றணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நேரம் கடக்குது, நம்மளை விட்டு நம்ம நேரம் கடக்குது, நம்ம நியத்து வச்சிடறோம். நம்ம நியத்து வைக்கும் போது ஜுனுபாலியா இருக்கிறோம், குளிப்பு கடமையானவரா இருக்கிறோம், அசுத்தமானவரா இருக்கிறோம். இப்ப நோன்பு கூடுமா கூடாதா? நோன்பு தாராளமா கூடும். நோன்பு நியத்து செய்யக்கூடிய நேரத்தில் அவர் சுத்தமாக இருக்கணுங்கிற நிபந்தனை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் அது மாதிரி நடந்திருக்கிறது, நபி அவருடைய வாழ்க்கையிலும் அவ்வாறு நடந்திருக்கிறது என்பதை ஹதீஸை நாம பார்க்கிறோம். அதனால ஒரு மனிதர் அது நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஜுனுபாலியாக இருக்கக்கூடிய நிலையில் அவர் நியத்து செய்கிறார், நோன்பை நியத்து செய்கிறார் என்று சொன்னால் தாராளமாக அந்த நோன்பு கூடும். நோன்பு வச்சுக்கிட்டு ஒருத்தர் தூங்குறார், கனவுல ஏதோ ஒரு மோசமான கனவுகள், அதன் காரணத்தினால் அவர் குளிப்பு கடமையாகிறது. இதனால நோன்பு முறியுமா? நம்முடைய சுய அடிப்படையில் அது வரலை, மாறாக ஏதோ ஒரு கனவுனால வருது அப்படிங்கிறதுனால அந்த நோன்பு என்ன செய்யாது, முறியாது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒருத்தர் வந்து நல்லா சாப்பிட்டார், நம்ம தான் நோம்புன்னு தான் பேரு, ஆனா நோம்பல்லாத நாட்கள்ல கிடைக்காத விசேஷமான உணவெல்லாம் பரக்கத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, ஷஹருல் முபாரக், பரக்கத்தான மாசம். அதை பார்க்கணும்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில பார்க்கலாம். அப்போ எது எது விசேஷமா சாப்பிட முடியாதோ அதெல்லாம் நோன்பு காலத்துல நல்லா சாப்பிட முடியுது. அப்போ சஹர் நேரத்துல நல்லா சாப்பிட்டோம், கொஞ்ச நேரத்துல தொழுதுட்டு வந்த உடனே லேசா டக்குன்னு எதுக்களிக்குது, உணவு வெளியே வர்ற மாதிரி இருக்கு, வரல, எதுக்களிச்சது தானா உள்ள போயிருச்சு, நம்ம முழுங்கல, தானா உள்ள போயிடுச்சுன்னு சொன்னா நோன்பு முறியுமா? நோன்பு முறியாது. ஆனா வெளியே வந்துருச்சு, யதார்த்தமா அவரு, நம்ம யாரும் அதை செய்ய மாட்டோம், டக்குன்னு முழுங்குறாரு, வெளியே வந்ததை முழுங்குறாருன்னு சொன்னா நோன்பு முறியும். ஒருத்தர் வாந்தி எடுக்கிறாரு, வாந்தி எடுக்கிறாருன்னு சொன்னா வாந்தி வருவதனால் நோன்பு முறியாது, வாந்தி வருவதனால் நோன்பு முறியாது. அளவு கடந்த அவர் பலகீனமாகிற அளவுக்கு வாந்தி வருது அப்படின்னு சொன்னா அதனால நோன்பு முறியலாம், அவரை காப்பாத்துறதுக்காக வேண்டி. மற்றபடி வாந்தி வருவது என்பது நோன்பு முறியறதுக்கு காரணமாகாது. வந்த வாந்தியை வெளியே துப்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டா போதுமானது, நோன்பு முறியாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, இது மாதிரியான விஷயங்கள். அதே போல சில பேர் என்ன செய்வாங்க, அத்தர் பூசக்கூடாது, நோன்பு வச்சுக்கிட்டு அத்தர் பூசக்கூடாது. இதெல்லாம் பேணுதல் அடிப்படையில் அந்த காலத்துல நம்ம பெரியவங்க சொன்னது. அத்தர் பூசக்கூடாது, குழந்தைகளை முத்த கொடுக்கக்கூடாது இப்படிங்கிற விஷயமெல்லாம் அந்த காலத்துல நம்ம ஒரு தெளிவுக்காக வேண்டி சொல்லப்பட்ட விஷயங்கள். எனவே இதையெல்லாம் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டும். இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய அன்றாட வரக்கூடிய சந்தேகங்கள். இன்னும் சந்தேகங்கள் ஏதாவது வந்தா தனிப்பட்ட முறையில இமாம்களை அணுகி மற்ற உஸ்தாத்மார்களை அணுகி நீங்க கேட்டுக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா அமல் என்பது பரிபூர்ணமா அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னா நல்ல விஷயங்களை தெரிஞ்சு எப்படி செய்யணும், என்ன முறையில செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பரக்கத்தான மாசத்துல, இந்த ரமலான் மாசத்துல நம்ம செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் ஏற்று கபூல் செய்வானாக. கண்ணியமானவர்களே, நோன்பை விடுவது என்பது கூடவே கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி முடிச்சுக்கிறேன். திருமதியில வரக்கூடிய ஹதீஸ், மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான், ரமலானிலே ஒரு நாளினுடைய நோன்பை ஒரு மனிதர் விட்டுவிட்டு மின் கைரி ருஹ்சத்தின், எந்த தேவையும் இல்லாம, எந்த விதமான அவசியம் இல்லாம ஒரு நோன்பை விடுறாரு. வலா மருளின், எந்த நோயினுடையும் இல்லை, வேணும்டே விடுறாரு. லம் யக்லிஹி சௌமு தஹரி குல்லிஹி வ இன்சாமுஹு, அந்த நோன்புக்கு பாரமா, விடுபட்ட அந்த நோன்புக்கு பாரமா தன்னுடைய ஆயுள் முழுவதும் நோன்பு வைக்கிறார்னு வச்சுக்கிறீங்க, அந்த ஒரு நோன்புக்கு பகரத்தை நிறைவேற்ற முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் திருமதியில வருது. ரமலான் மாசத்துல வைக்கக்கூடிய நோன்புக்கு அவ்வளோ பெரிய பாக்கியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம விளங்க வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த மாதத்திலே நாம் அனைவரும் சிறப்பான முறையில நல்ல அமல்களை செய்வதற்குரிய ஆரோக்கியத்தையும் இன்னும் உத்வேகத்தையும் நல்ல ஒரு சிந்தனையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. நம்முடைய அமல்களை ஏற்று கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.